Super star Rajinikanth அவர்களோட தலைவர் ஒன் செவன்டி த்ரீ திரைப்படத்தை வந்து தனுஷ் அவர்கள் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து பரவி கொண்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் வந்து இருக்கு, பல சம்பவங்களும் நடந்திருக்கு. டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் இணைந்து படம் பட வேண்டும் அப்படிங்கிற ஆசை வந்து ரெண்டு பேருக்குமே இருந்தது. கடந்த ஐந்து வருடமாக இருந்தது. இதுக்கான சுச்சுவேஷன் வந்து ரெண்டு பேருக்கும் அமையாமல் இருந்தது. இப்போ வந்து இதுக்கான சுச்சுவேஷன் வந்து அமைந்திருந்ததால் வந்து அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. நானும் ரஜினிகாந்தும் ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த கமல்ஹாசன் அவர்கள் ஓப்பன் ஸ்டேஜில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது சும்மா ஸ்டேஜுக்காக பேசுகிற விஷயம் இல்லாமல் இதை வந்து செயல்படுத்தியும் காமிச்சாங்க. எஸ் வந்து சுந்தர்சி அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. ஸோ இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படிங்கிற விஷயத்த வித் ஃபோட்டோவோடு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பூஜை வீடியோஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு, செமையாக வந்து ட்ரெண்ட் ஆச்சு. இந்த ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமாக ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஆனால் திடீர்னு சுந்தர்சி அவர்கள் இந்த திரைப்படத்திலிருந்து விலகிட்டாங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் பல காரணங்கள் வந்து சொல்லப்படுகிறது படுகிறது. முக்கியமாக ரஜினிகாந்த் அவர்களுக்கு சுந்தர்சி அவர்கள் சொன்ன ஸ்டோரி வந்து பிடிக்கல. ஸோ சுந்தர்சி அவர்கள் கம்ப்ளீட்டான ஒரு கமர்ஷியல் மசாலா, முக்கியமாக எரர் ஃபிலிம் வந்து சொன்னாங்க. அந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து ரஜினிகாந்துக்கு பிடிக்கல. அப்படியே ரஜினிகாந்துக்கு பிடித்தாலும் சில சேஞ்சஸ் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த சுந்தர்சி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் சுந்தர்சி அவர்கள் எதுவுமே சொல்லாமல் திடீர்னு வந்து ப்ரெஸ் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்குமே வந்து சுந்தர்சியை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டா இருக்காங்க. ஆனால் இது ஒரு பக்கம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியாவோட மக்களோட விருப்பமும் சொல்லலாம். சோஷியல் மீடியாவில் வந்து சில பேர் வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்த் வந்து இயக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள் தான் பரவி கொண்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி பல ரீசன் வந்து இருக்கு. அதாவது வந்து பா பாண்டி திரைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திரைப்படத்தை வந்து தனுஷ் அவர்கள் தான் இயக்கியிருந்தாங்க. ஸோ அந்த திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கதை நல்லா இருக்கு ஆனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து காலா திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா. ஸோ காலா திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் தான் தயாரிச்சாங்க. ஆனால் காலா திரைப்படத்தை இல்லாமல் ஒரு ஸ்டோரி வந்து தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்துக்கு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து கம்ப்ளீட்டான ஒரு கேங்ஸ்டர் சப்ஜெக்ட் தான். ஆனால் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஸோ ரஜினிகாந்த் அவர்களோட மைண்ட் செட் வந்து அப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன வந்து ஒரு சின்ன பசங்க டைரக்ட் பண்ணக்கூடாது, முப்பத்தஞ்சு வயசுல முப்பத்தி நாலு வயசுல வந்து வயசுல இருக்கவங்க என்ன வந்து டைரக்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் மெச்சூரான பர்சன் மணிரத்னம் சங்கர் மாதிரி ஆளுங்க தான் என்ன வந்து டைரக்ட் பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து அப்போ வந்து இருந்தாங்க. அதனால் வந்து தனுஷ் அவர்களை ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ நீ வந்து என்னோட படத்தை தயாரி ஆனால் இயக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அதனால் வந்து தனுஷ் அவர்கள் வந்து காலா திரைப்படத்தை தயாரித்தாங்க. அதுக்கப்புறமா வந்து தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்த் கிட்ட ஸ்டோரி சொல்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ அதே சுச்சுவேஷன் வந்து வந்திருக்கு. ஏன்னா வந்து இப்போ கமல்ஹாசன் ரஜினிகாந்தும் ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணுற ஒரு டேரக்டர்ஸ் வந்து வேணும். அதுவும் வந்து கம்ப்ளீட்டான கமர்ஷியல் மசாலா திரைப்படம் எடுக்கிற டேரக்டர்ஸ் வேணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் சுந்தர்சி அவர்கள் சூஸ் பண்ணாங்க. ஆனால் சுந்தர்சி அவர்கள் வெளியே போயிட்டாங்க. ஸோ தனுஷ் அவர்கள் சமீபத்தில் இயக்கி நடித்த மூணு திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். ராயனும் சரி, அதுக்கப்புறமா வந்து என்டிகே என்டிகேவும் சரி, அதுக்கப்புறமா வெளியான இட்லி கடை திரைப்படமும் சரி, இந்த மூணு திரைப்படம் ஸ்க்ரீன் பிளேவேஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து ப்ராப்பராக வந்து இருக்கும். மக்கள் மத்தியிலும் பாசிட்டிவான விமர்சனம் வந்து பெற்றிருக்கு. ஒரு ஃபார்மில் வந்து தனுஷ் அவர்கள் வந்து இருக்காங்க. இதே ஃபார்மில் ரஜினிகாந்த் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் வந்து இயக்கும் போது கண்டிப்பாக ஒரு ஃபேன் பாய் என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்ப தலைவனை என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்படுறோனோ அது எல்லாத்தையுமே வந்து திரு தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுக்காக பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு சான்ஸ் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தனுஷ் அவர்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு ப்ராப்பரான ஹிட்டான திரைப்படம் தனுஷ் கிட்ட இருந்து வரும் என்பதில் துளி துளியும் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல அலீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட தலைவர் ஒன் செவன்டி த்ரீ திரைப்படத்தை வந்து தனுஷ் அவர்கள் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து பரவி கொண்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் வந்து இருக்கு, பல சம்பவங்களும் நடந்திருக்கு. டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் இணைந்து படம் பட வேண்டும் அப்படிங்கிற ஆசை வந்து ரெண்டு பேருக்குமே இருந்தது. கடந்த ஐந்து வருடமாக இருந்தது. இதுக்கான சுச்சுவேஷன் வந்து ரெண்டு பேருக்கும் அமையாமல் இருந்தது. இப்போ அந்த இதுக்கான சுச்சுவேஷன் வந்து அமைந்திருந்ததால் வந்து அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. நானும் ரஜினிகாந்தும் ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த கமல்ஹாசன் அவர்கள் ஓப்பன் ஸ்டேஜில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது சும்மா ஸ்டேஜுக்காக பேசுகிற விஷயம் இல்லாமல் இதை வந்து செயல்படுத்தியும் காமிச்சாங்க. எஸ் வந்து சுந்தர்சி அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. ஸோ இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படிங்கிற விஷயத்த வித் ஃபோட்டோவோடு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பூஜை வீடியோஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு, செமையாக வந்து ட்ரெண்ட் ஆச்சு. இந்த ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமாக ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஆனால் திடீர்னு சுந்தர்சி அவர்கள் இந்த திரைப்படத்திலிருந்து விலகிட்டாங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் பல காரணங்கள் வந்து சொல்லப்படுகிறது. படுகிறது. முக்கியமாக ரஜினிகாந்த் அவர்களுக்கு சுந்தர்சி அவர்கள் சொன்ன ஸ்டோரி வந்து பிடிக்கல. ஸோ சுந்தர்சி அவர்கள் கம்ப்ளீட்டான ஒரு கமர்ஷியல் மசாலா, முக்கியமாக எரர் ஃபிலிம் வந்து சொன்னாங்க. அந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து ரஜினிகாந்துக்கு பிடிக்கல. அப்படியே ரஜினிகாந்துக்கு பிடித்தாலும் சில சேஞ்சஸ் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த சுந்தர்சி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் சுந்தர்சி அவர்கள் எதுவுமே சொல்லாமல் திடீர்னு வந்து ப்ரெஸ் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்குமே வந்து சுந்தர்சியை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டா இருக்காங்க. ஆனால் இது ஒரு பக்கம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியாவோட மக்களோட விருப்பமும் சொல்லலாம். சோஷியல் மீடியாவில் வந்து சில பேர் வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்த் வந்து இயக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள் தான் பரவி கொண்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி பல ரீசன் வந்து இருக்கு. அதாவது வந்து பா பாண்டி திரைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திரைப்படத்தை வந்து தனுஷ் அவர்கள் தான் இயக்கியிருந்தாங்க. ஸோ அந்த திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கதை நல்லா இருக்கு ஆனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து காலா திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா. ஸோ காலா திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் தான் தயாரிச்சாங்க. ஆனால் காலா திரைப்படத்தை இல்லாமல் ஒரு ஸ்டோரி வந்து தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்துக்கு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து கம்ப்ளீட்டான ஒரு கேங்ஸ்டர் சப்ஜெக்ட் தான். ஆனால் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஸோ ரஜினிகாந்த் அவர்களோட மைண்ட் செட் வந்து அப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன வந்து ஒரு சின்ன பசங்க டைரக்ட் பண்ணக்கூடாது, முப்பத்தஞ்சு வயசுல முப்பத்தி நாலு வயசுல வந்து வயசில் இருக்கவங்க என்ன வந்து டைரக்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் மெச்சூரான பர்சன் மணிரத்னம் சங்கர் மாதிரி ஆளுங்க தான் என்ன வந்து டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்து அப்போ வந்து இருந்தாங்க. அதனால் வந்து தனுஷ் அவர்களை ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ நீ வந்து என்னோட படத்தை தயாரி, ஆனால் இயக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அதனால் வந்து தனுஷ் அவர்கள் வந்து காலா திரைப்படத்தை தயாரித்தாங்க. அதுக்கப்புறமா வந்து தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்த் கிட்ட ஸ்டோரி சொல்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ அதே சுச்சுவேஷன் வந்து வந்திருக்கு. ஏன்னா வந்து இப்போ கமல்ஹாசன் ரஜினிகாந்தும் ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணுற ஒரு டேரக்டர்ஸ் வந்து வேணும், அதுவும் வந்து கம்ப்ளீட்டான கமர்ஷியல் மசாலா திரைப்படம் எடுக்கிற டேரக்டர்ஸ் வேணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் சுந்தர்சி அவர்கள் சூஸ் பண்ணாங்க. ஆனால் சுந்தர்சி அவர்கள் வெளியே போயிட்டாங்க. ஸோ தனுஷ் அவர்கள் சமீபத்தில் இயக்கி நடித்த மூணு திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். ராயனும் சரி, அதுக்கப்புறமா வந்து என்டிகே என்டிகேவும் சரி, அதுக்கப்புறமா வெளியான இட்லி கடை திரைப்படமும் சரி, இந்த மூணு திரைப்படம் ஸ்க்ரீன் பிளேவேஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து ப்ராப்பராக வந்து இருக்கும். மக்கள் மத்தியிலும் பாசிட்டிவான விமர்சனம் வந்து பெற்றிருக்கு. ஒரு ஃபார்மில் வந்து தனுஷ் அவர்கள் வந்து இருக்காங்க. இதே ஃபார்மில் ரஜினிகாந்த் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் வந்து இயக்கும் போது கண்டிப்பாக ஒரு ஃபேன் பாய் என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்ப ஒரு தலைவனை என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்படுறோனோ அது எல்லாத்தையுமே வந்து திரு தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுக்காக பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு சான்ஸ் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தனுஷ் அவர்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு ப்ராப்பரான ஹிட்டான திரைப்படம் தனுஷ் கிட்ட இருந்து வரும் என்பதில் துளி துளியும் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல அலி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.